Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, வெகு சீக்கிரத்தில் உனக்கு நம்ப முடியாத அதிசயம் நடக்க போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அதிசயம் நடக்காதா? ஒரு நல்ல வேலை கிடைக்காதா? வேலையில் ஒரு அதிசயம் நடக்காதா? இல்லைனா கர்ப்பத்தின் கனி எனக்கு வாய்க்காதா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து நீங்கள் காத்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்களே நம்ப முடியாத அளவு அதிசயத்தை கர்த்தர் இன்றைய நாளில் செய்வேன்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் 113வது அதிகாரம் 7வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஆமேன், ஹல்லேலூயா. சிறுமைப்பட்டு போயிருக்கிற, யாருமே எனக்கு உதவி பண்ண இல்லை, என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்லை அப்படின்னு சொல்லி சிறுமைப்பட்டு இருக்கிற உங்களை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார். நீங்கள் கஷ்டத்தின் மத்தியிலையும் கடனின் மத்தியிலையும் வேதனையின் மத்தியிலையும் அவமானத்தின் மத்தியிலையும் வாழ்ந்துட்டு இருக்கலாம், சிறுமைப்பட்டு போய் இருக்கலாம். இந்த சிறியவனை ஆண்டவர் கண்ணோக்கி பார்ப்பாரா அப்படிங்கிற ஒரு மன வேதனையில் நீங்கள் இருந்துட்டு இருக்கலாம். ஆண்டவர் சிறியவன் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி தள்ளப்பட்ட ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நேசிக்கிற தேவனாக இருக்கிறாரு. இப்படி சிறியவனா இருக்கிற உங்களை தான் ஆண்டவர் உயரத்தில் வைக்க போகிறார். இப்போ தொழு நோயினால் கஷ்டப்பட்ட ஒரு மனிதன், இந்த தொழு நோய் அப்படின்னா எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு சிறுமைப்பட்டு போய் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வியாதி வந்த உடனே அந்த ஸ்கின்னெல்லாம், அந்த தோலெல்லாம் சுருங்கி அழுகுன நிலமையில ஸ்மெல் எடுத்துட்டு இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க சொந்தக்காரங்க, அதாவது ஒருவேளை கணவனுக்கு அந்த வியாதி வந்திருந்தால் மனைவி வர அந்த கணவனை ஒதுக்கி வைப்பாங்க. அப்படி இந்த தொழு நோயினால் கஷ்டப்பட்டவங்களை ஒதுக்கி வைக்கிற டைம் ஆண்டவர் இப்படி வியாதியில் அதே வியாதியில் கஷ்டப்பட்ட மனிதனுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். அந்த தொழு நோயினால் கஷ்டப்பட்டவங்கள தொட்டு குணமாக்குறாரு. அப்போ ஆண்டவர் உங்களை தள்ளி வச்சிருக்கிற உங்களை நேசிக்கிறாரா? கண்டிப்பாக நேசிப்பார். யாரெல்லாம் ஒதுக்கி வைக்கிறாங்களோ அவங்க கண் காணும்படி உங்களை ஆண்டவர் தலை நிமிர பண்ண போகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இப்போ இந்த வீடியோவை நீங்கள் கேட்டுட்ருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கஷ்டம், வியாதி நிமித்தமான ஒரு கஷ்டமாக இருக்கலாம், கடன் பாரத்தின் நிமித்தமான ஒரு கஷ்டமாக இருக்கலாம், இல்லைன்னா தொழிலில் ஒரு நஷ்டம் ஏற்பட்டு அதன் நிமித்தமாக கடன் சுமை ஏற்பட்டு அதிலிருந்து வெளியே வர முடியாத ஒரு சிச்சுவேஷனில் நீங்கள் இருந்துட்டு இருக்கலாம். இல்லைன்னா கற்பத்தின் கனி இல்லை, இந்த கற்பத்தின் கனி இல்லாமல் பல பேருடைய வார்த்தைக்கு உள்ளாகி மனசு காயப்பட்டு வேதனையோடு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையில் யாருமே துணை இல்லை, நான் தனிமையில் இருந்துட்டு இருக்கிறேன், யாருமே என்னை புரிஞ்சிக்க ஆள் இல்லை, எனக்கு ஒரு குடும்பம் இருந்தாலும் நான் இன்னைக்கு தனிமையான ஒரு சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சிச்சுவேஷனில் ஒரு மனசோர்வோடு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாகவே விரைவாகவே ஒரு பெரிய அற்புதத்தை செய்வேன்னு சொல்கிறாரு. நம்பினவங்களை கைவிடாத தேவன் நம்முடைய ஆண்டவர். மனுஷங்க உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போயிருக்கலாம். நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்லாதவன், நீ எதுக்குமே பிரயோஜனம் இல்லாதவா, இனி எனக்கு நீ தேவையில்லை அப்படின்னு சொல்லி அன்பு காண்பித்த உறவுகள் உங்களை விட்டுட்டு போயிருக்கலாம். இனி இவங்களால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி தேவைக்கு உங்களை யூஸ் பண்ணிட்டு அந்த தேவை முடிஞ்ச உடனே நீங்கள் யாரோ எனக்கு தெரியாது அப்படிங்கிற ஒரு சிச்சுவேஷனில் உங்களை தள்ளி வச்சிருக்கலாம். இப்படிப்பட்ட உங்களுடைய மன குமுறுதலை ஆண்டவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. மன வேதனையை ஆண்டவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. நீங்கள் நினைக்கலாம், என்னுடைய மனபாரத்தை கர்த்தர் அறிகிறாரா, என் மன வேதனை அவருக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி நிறைய டைம் நீங்களே குழம்பி போய் நீங்கள் கண்ணீர் வடிக்கிற அந்த நிலைமையை வர ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, கலங்காதே அப்படின்னு சொல்கிறாரு. நம்பினவங்க எல்லாரும் உங்களை கைவிட்டுட்டு போனாலும் நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை நான் வழி நடத்துவேன், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பயப்படாதே, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன் கர்த்தர், நான் உன் கூட இருந்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு ஒரு பெரிய விடுதலையை தந்து உன்னை நான் ஆற்றுவேன், உன்னை நான் தேற்றுவேன், உன்னை நான் அரவணைப்பேன், உன்னை நான் வழி நடத்தி செல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. கலங்காதீங்க. நீங்கள் கலங்கும்போது ஆண்டவரும் கலங்குறாருங்க. ஏன்னா ஆண்டவர் நம்முடைய தகப்பன். ஒரு பிள்ளை எனக்கு இது நடக்கலையே அப்படின்னு சொல்லி கலங்கும்போது தகப்பனான அவர் அதை நடத்தி காண்பிக்கிறது தான் ஆண்டவர் பாப்பாரே தவிர, என் பிள்ளை எப்படி கண்ணீர் வடித்தாலும் எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நாளும் கைவிட்டுட்டு போகவே மாட்டார். நீங்கள் வடிக்கிற கண்ணீர் அவர் துருத்தியில் சேர்ந்துட்டு தாங்க இருக்குது. நீங்கள் நம்பின மனிதர்கள் உங்களை கைவிட்டுட்டு போனாலும் உங்களை நேசிக்கிற ஆண்டவர் உங்கள் கையை பிடிச்சி வச்சிருக்கிறாரு. நீங்கள் நினைக்கலாம், எங்களுக்கு யாருமே இல்லை, நாங்கள் ஒரு சிறுமைப்பட்டு போயிருக்கிறோம், நாங்கள் ஒரு தாழ்ந்த நிலைமையில இருக்கிறோம், எங்களை ஆசீர்வதிக்கவோ எங்களை உயர்த்தி செல்லவோ எங்களை ஆறுதல் படுத்தவோ இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். உங்களை ஆறுதல் படுத்த, உங்களை நேசிக்க, உங்களை தேற்ற ஒரு தேற்றரவாளனான பரிசுத்த ஆவியானவர் உங்கள் கூட இருக்கிறாரு. உங்களை தேற்றுவார், உங்களை அரவணைப்பார். ஏனென்றால் அவர் ஒரு தேற்றரவாளன். அந்த தேற்றரவாளன் நம்மளுக்குள்ள வரும்போது நம்ம ஒரு ஆறுதலை அடைவோம், ஒரு புது பலன் நமக்குள்ள வரும். அந்த தெய்வீக பலனை இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்குள்ள வர வைக்க போறாரு. உங்களுக்கு ஒரு நல்ல ஆறுதலை தர போறாரு. கலங்காதீங்க, கலங்காதீங்க. அவர் உங்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. கைவிடாத தேவன், உங்களை நேசிக்கிற தேவன் உங்க கூட தான் இருக்கிறாரு. ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை, வேலையை அப்பா இன்றைய நாளில் எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உங்கள் சுத்த கிருப கர்த்தாவே. அப்பா, இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில கஷ்டங்கள், வேதனைகள், அவமானங்கள், நிந்தனைகள், பாடுகளின் மத்தியில அப்பா கண்ணீரோடு ஜெபிக்கிற மக்கள் உண்டு ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில நாங்க நம்ப முடியாத ஒரு அதிசயம் நடக்காதா, ஒரு அற்புதம் நடக்காதா, எங்க கண்ணீருக்கு ஒரு பெரிய ஒரு விடுதலை கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, எந்த காரியங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறாங்களோ அந்த காரியத்தை அப்பா நீங்க அறிஞ்சிருக்கீங்க ஆண்டவரே. அந்த காரியத்துல ஒரு பெரிய விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. சமாதானம் இழந்த அந்த இருதயத்திற்கு அப்பா ஒரு சமாதானத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா நீங்கள் அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரை இருதயத்தில் அப்பா ஒரு ஆறுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். முற்றிலுமாக ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க நம்ப முடியாத அளவு ஒரு பெரிய அதிசயத்தை ஆண்டவர் செய்வார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.